சகோதரர்களின் நண்பர்கள் உம்மு சுலை அல்லாஹோ அன்ஹா ஒரு நாள் ரசுல்லா கைலூலா தூங்கி கொண்டிருக்கிறாங்க முளிப்பு வருவது ரதி அல்லாஹோ அன்ஹா மஹரமியத்துள்ள ஒரு பெண்மணி ஒரு குப்பிக்கு சின்ன ஒரு பாட்டிலுக்கு ரசூலுல்லாவுடைய வேறு சேர்த்து கொண்டிருக்கிறான் கேட்டாங்க என்ன செய்றீங்க சொன்னாங்க யார் ரசூ இது ஏண்ட அத்தர விட ஏண்ட அம்பரவிட இது வாசமா இருக்குது யார் ரசூ அதுதான் சேர்த்து வச்சுக்கொண்டேன் என்பதாக சொல்றான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த ரசூலுல்லாஹி சலாஹ் வசல்லோட கலிவுடைய விஷயத்திலையும் உலமாக்களுடைய கருத்து அது சுத்தம் தான் என்பதாக எனவே முழு உலகத்துல விட சிறந்த ஒருத்தர் இருப்பாங்களா என்பதை யோசிங்க நாங்க யார ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம் உலகத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே பின்படுத்த தகுதியான ஒரு மனிதனை ரபுல் ஆலமின் அனுப்பி செல்றான் இந்த ரசூல் செல்லுதாக வசனம் கூட வாழ்க்கையில ஏண்ட பொருத்தம் இருக்குது நீங்க எடுத்து நடங்க நான் உங்களை பொருந்து கொள்வேன் ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுடைய கவர்ச்சி எடுப்பதற்காக வேண்டி என்ன செய்வாங்க அந்த கணவனுக்கு விருப்பமான கலர் அந்த கணவனுக்கு விருப்பமான ட்ரெஸ் அந்த கணவனுக்கு விருப்பமான வாசம் அந்த கணவனுக்கு விருப்பமான மேக்கப் அந்த கணவனுக்கு விருப்பமான சாப்பாடு அந்த கணவனுக்கு விருப்பமான எதையும் செய்வாங்க ஏன் அந்த கவர்ச்சி அந்த கணவனுடைய அட்ராக்ஷன் அவளின் பக்கம் திருப்புவதற்காகவே இல்லை கணிதத்துக்குரிய சகோதரர்கள் என் நண்பர்கள் அல்லாஹ் லேசா செல்லிட்டான் படைத்த அல்லாஹ் வாஹிய என்னுடைய அட்ராக்ஷன் என்னுடைய கவனம் ஒன்னின் மீது செலுத்தோணுமா ஓயா அல்லாஹ் ஒரே ஒரு வழி ரசூலுல்லாஹி செல்லல்லாஹ் வலை வசல்லமாவோட நட உட பாவன வால்க்க சுன்னத் நூற்றுக்கு நூறு எடுத்து நடங்க என்னுடைய கவனம் ஒன்னின் பக்கம் திருவிடும் என்னுடைய அட்ராக்ஷன் அதை தவிர வேற எதுலையும் இல்லை என்றத கொரான்ல சொன்னல் அல்லா தெளிவாகவே சொல்லிட்டான் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஆக முக்கியமான விஷயம் அந்த ரசூல்லா அலி வசல்லமோட மஹபத்து உள்ளத்துல வாரது சஹாபாக்கள் கிட்ட கேட்கப்பட்டுச்சி உங்களுக்கு ஆக சந்தோஷத்தை கொடுத்த நாள் என்ன என்பதாக ஒரு சில சஹாபாக்கள் செல்றாங்க எங்களுக்கு ஆக சந்தோஷமான நாள் ஒரு ஹதீச ரசூலுல்லாஹி லாஹி சல்லா வசல்லம் அவங்க சொன்ன நாள் அது என்ன ஹதீஸ் சொன்னாங்க அல் மரு யாரோட நேசிக்கிறாங்களோ நாள் அவர்களோட அதுதான் எங்க உள்ளத்துல ஆக சந்தோஷத்தை உண்டாக்குச்சு அடக்கப்பட்டிருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க நான் kıயாமத்துடைய நாள் எழும்ப கூடிய நேரத்துல என்னுடைய வலதுல அபூபக்கர் என்னுடைய இடதுல உமர் வ அந்த யா பிலால் ஏ பிலால் நீங்க அந்த ரெண்டு கால்களுக்கு மத்தியில் இருந்து எழும்புவீங்க என்பது ஆசன்னா ஒரு நீக்ரோ வம்சம் பாரம்பரிய தெரியாதவர் ஒரு அடிம ஒரு அலங்கோலமான மனிதன் அடக்கப்படுறார் தமஸ்கஸ்ல ஆனா எழுபுறாங்க ரசூலுல்லாஹி கால் கிட்ட இருந்து ஏன் அல் மரு ம மன் அஹப்ப யார் யாரோட நேசிப்பாங்களோ அவர்களோட தான் கியாமத்துடைய நாள் எழும்புவாங்க இதை தான் சஹாபாக்கள் சென்னாங்க எங்களுக்கு சந்தோஷமான நாள் அந்த தான் என்பதாக ஏன் கியாமத்துடைய நாள் ரசூலுல்லாவோட எழும்புவோமே ஏன் ரசூலுல்லாவுடைய மஹபத்துங்கிட்ட உள்ளத்தில் நாங்கள் எங்களோட எவ்வளோ மொஹப்பத்தோ அதைவிட மொஹபத்து வச்சுட்டோம் என்பதாக ஒரு பெண்ணுடைய மஹபத்துக்காக வேண்டி ஒரு நடிகருடைய மஹ்பத்துக்காக வேண்டி ஒரு யகுதி மகபத்துக்காக வேண்டி எல்லாமே அர்ப்பணிக்க தயார் என்பதாக விருப்பமான ஹதீஸ் இது நானும் நீங்களும் பயப்பட வேண்டிய ஹதீஸ் இதுதான் ஏன் கியாமத்துடைய நாள் எழும்பக்கூடிய நேரத்துல எனக்கு பக்கத்துல ஒரு முஸ்லிம் இருப்பானா காஃபிர் இருப்பானான்றது பயப்படுவோம் யாருடைய வாழ்க்கை எடுத்து நடக்கிறோம் எனக்கு பக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஒரு காஃபி ரசூலுல்லா தூரமான விஷயம் ஒரு காஃபி ரெடிப்பான ஏன் என்ன நட உட பாவன பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவனை போல ஆகிட்டு கேட்டா சொல்றோம் ரசூல் உள்ளாவுடைய இருக்குது என்பதாக கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சஹாபாக்கள மகப்பத்தை பாருங்க ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்றேன் அப்துல்லா பின் ஜீத் எல்லாம் அன்பவங்க தோட்டத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அந்த நேரத்துல மகன் கொண்டு வந்து செல்றாங்க வாப்பா ஒரு கவலையான செய்தி என்ன ரசூல் ஆகிட்டாங்க என்பதாக சொல்றாங்க அப்துல்லா பின் ஜெயித் அப்து ரபி ரதி அல்லாஹும் யாரு அதனுடைய விஷயத்த கனவுல கண்டு முதலாவதாக ரசூல் அவங்களுக்கு எத்தி வச்ச சஹாபி ரசூலுல்லா வஃபாத்துடைய செய்தி சொல்லப்பட்டிச்சா ரெண்டு கைகளையும் தூக்குறாங்க யா அல்லாஹ் இவ்வளோ காலம் என்னுடைய கண்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலை வசல்லம் அவங்களை பார்த்து கொண்டே இருந்துச்சு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை நான் எடுத்து நடந்து கொண்டே இருந்தேன் இப்போ ரசூலுல்லா வஃபாத் செய்தி வருவது எந்த கண்கள் ரசூலுல்லாவை பார்க்கறதுக்காக வேண்டி இல்லையோ ஏன் ரசூல்லா வஃபாத் ஆகிட்டாங்க இப்போ அடக்கிடுவாங்க எனவே அப்படியா கொந்த கண்கள் ஏன் பார்த்து எடுத்து நடந்து கொண்டே இருந்தேன் ரசூலுல்லா வஃபாத்தா என்ன கண்கள் என்னத்துக்கு அல்லாஹ் அப்படியே கைய கீழே போடுறாங்க அல்ல கண் பார்வை எடுக்கிறான் ரசூல் அவ பார்க்காத கண்கள் என்னத்துக்கு அவ்வளவு மஹப்பத் வச்சாங்க ரசூலுல்லாஹி செல்லுல்லாஹுல இவ செல்லம் அவளோட ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் சுமைரா பின் துக்கைஸ் ரதி அல்லாஹ் அன்ஹா அவங்க உஹதுடைய போர் உஹுதுடைய போர் நடக்குது செய்தி வருவது உங்களோட கணவன் ஷஹீத் செய்தி வருவது உங்களோட சகோதரர் ஷஹீத் மூணாவது உங்களோட ஒரு மகன் ஷஹீத் நாலாவது உங்களோட ரெண்டாவது மகன் ஷஹீத் நாலு பேர் உஹுதுல மௌத்தாகிட்டாங்க அவட கேள்வி என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாமத்தா இருக்கறாங்களான்னு கேக்குறாங்க ரசூலுல்லா சலாமத்தா இருக்கிறாங்களா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சொல்லப்படுவது ரசூலுல்லா ஹைரோட இருக்கிறாங்க அருணி எனக்கு கொஞ்சம் அந்த ரசூலுல்லாவை பைத்து காட்டுங்க நாலு ஜனாசாக்கள் ஆனாலும் ரசூலுல்லா ஹயிரோட இருக்கிறாங்களா காட்டுறாங்க பார்த்ததுக்கு பின்னால் என்சீபத்களும் எனக்கு உங்களுக்கு என்ன சரி நடந்திருந்தா அதுதான் அகப்பெரிய முசீபத் எந்த வாப்ப போகட்டும் என் கணவன் போகட்டும் என்ன புள்ளல் போகட்டும் ஆனா ரசூல்ல்லா நீங்க நீங்க இருக்கணும் யார் ரசூல் இதுதான் சஹாபி பெண்களுக்கு இருந்த ஆசை ஆர்வம் மஹ்பத்

ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க ஸல்லல்லா இது பர்தாவுடைய நிகாப் 니காப் ஹிஜாபுடைய ஆயாட்களை இறங்கறதுக்கு முன்னால் என்பதாக உள்ள உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க நான் வலதை பார்த்தேன் என்னைய பாதுகாக்கிறதுக்கு நசீபா இருந்தா கொ녀tile எடத பார்த்தேன் என்னைய பாதுகாக்கிறதுக்கு நசீபா இருக்கிறா முன்னால பின்னால வலதால எடதால[ எந்த [[ அப்துல்லா அந்த நசீபா [[ கஅப் அல் அன்சாரி রাদিয়াল্লাহு அன்ஹுவோட மகனுக்கு தாக்குதல் நடந்து கீழே விழுந்து கத்துறான் என்னைய பாதுகாக்குங்க என்னைய பாதுகாத்துடுங்க உம்மா தூரத்திலிருந்து இருந்து நான் அங்க வந்துட்டேன் என்றா ரசூலுல்லா கிட்ட யாரும் இல்ல நீ எழும்பு அவர் அப்படியே ஷஹீத் ஆகிறார் மகன் கிட்ட போகல்ல ரசூலுல்லா கிட்ட இருக்கிறார் பதிமூணு காயங்கள் வலது கை அப்படியே வெட்டிப்பட்டு போச்சு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்க ரசூலுல்லாவை பாதுகாக்கணும் என்ற அவ்வளோ முஹ்பத் ஆண்கள் பெண்களிடத்தில் இருந்துச்சு